என் தங்கமே, உனக்காகத்தான் இந்த கருப்பன் இன்று இங்கு காத்து நிற்கின்றேன். என் பிள்ளையே, நின்று இந்த அப்பன் என் வாக்கினை நீ கேட்பாயா? அதற்காக நின்று கொண்டு கேட்காதே. என் பிள்ளையே, ஓரிடத்தில் அமர்ந்து உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த கருப்பன் என் வாக்கினை நீ மனதார கேள். ஏன் தெரியுமா? அப்பன் நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியினை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன். நீ உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற சில விஷயங்களை பற்றி உனக்குள் கொண்டிருக்கின்ற சில சந்தேகங்களுக்கு விடிவு காலத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ இன்று என்னை தவிர்த்தாயானால் அந்த நஷ்டம் உன்னைத்தானே வந்து சேரும். ஏனென்றால் அப்பன் உனக்கு நல்ல வாக்கினை தர காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில், இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை தர வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ என்னை தவிர்த்து விட்டு நிச்சயமாக உனக்கான சந்தோஷ செய்தியினை பெறாமல் சென்று மேலும் மேலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாதல்லவா? என் பிள்ளையே, எல்லோராலும் தெரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். எதிர்காலம் இப்படி இருக்க வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் என்ன நடக்கப் போகிறது என்பதனை யாராலும் எளிதில் கணித்து விட முடியாது. என் குழந்தையே, அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெளிவாக எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நான் கணித்து கொண்டு வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் நீ பட்ட கஷ்டங்களிலிருந்தும் நீ பட்ட அவமானங்களிலிருந்தும் மீண்டு வருவதற்கு நீ நிச்சயமாக உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னுடைய மனது எல்லாவற்றிற்கும் தயாராக இருந்தால் மட்டும்தான் நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கென்று சில நன்மைகள் இந்த வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்த சில நல்ல மாற்றங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன தேவை என்று நீ நினைக்கின்றாயோ அந்த தேவை அப்படியே நிறைவேறப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்த சத்தியம் ஒன்றையும் இந்த நாளில் உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, கருப்பனின் அன்பு என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்யப் போகிறான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்பனின் அன்பினை அவ்வளவு சுலபமாக யாராலும் பெற்றுவிட முடியாத இந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ அதனை அவ்வளவு சுலபமாக பெற்றுக்கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக மற்றவர்களுக்கு இது எப்படியோ, ஆனால் என் பிள்ளை, நீ போராடிய போராட்டமும் நீ செய்த முயற்சிகளும் தான் உனக்கு இந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அப்படி என் குழந்தை, நீ என்ன முயற்சிகளை செய்தாய் என்று சற்று சிந்தித்துப் பார். எந்த நேரத்திலும் என் பிள்ளை வாழ்க்கையில் தன்னை சுற்றி வந்த கஷ்டங்களை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் எல்லாவற்றிலும் இருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்று நினைத்து நீ செய்த அந்த முயற்சி எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் இருந்து நாம் பின்வாங்கிவிடக்கூடாது என்று நீ செய்த அந்த முயற்சிதான் இன்று உன்னை இந்த வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து வந்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த சந்தர்ப்பங்கள் உன்னை வாழ வைப்பதற்காகத்தான். இந்த சந்தர்ப்பங்கள் உன்னை மேன்மைப்படுத்துவதற்காகத்தான். எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை இல்லை என்று நீ விட்டு விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். அப்பனின் அன்பு நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்குள் ஏற்படுகின்ற சில விஷயங்கள், உன் மனதிற்குள் தோன்றுகின்ற சில குழப்பங்கள் என்று இவை எல்லாமும் உன்னை வேதனைப்படுத்துகின்ற காலங்கள் எல்லாம் மாறி இனிமேல் எல்லாமும் உனக்கு சாதகமாக மாறும். நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த சந்தர்ப்பத்தில் உனக்கான சந்தோஷத்தை தொலைத்தாயோ அதை அப்படியே என் பிள்ளை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். அது மட்டுமல்லாமல் என் குழந்தை, உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒருவர் மீண்டும் உன்னிடத்தில் வரப்போகின்றார். ஆனால் அதிலும் ஒரு குழப்பம் இருக்கின்றது. அதையும் அப்பன் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். தானாகவே உன்னை விட்டு சென்றவர் ஒரு காலமும் நீ அவர்களை தள்ளி இரு என்று சொல்லியது கிடையாது. அவர்களாகவே எடுத்த முடிவினால் அவர்கள் இங்கிருந்து சென்றிருக்கின்றார்கள். அதனால் என் குழந்தை, நீ தெளிவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இத்தனை காலமும் எந்த ஒரு அன்பு உனக்கு நிலையானது என்று நினைத்தாயோ அந்த அன்பு உன்னை விட்டு விலகிச் செல்லும் பொழுது நீ கொஞ்சம் அதிகமாக யோசிக்க வேண்டும். ஏனென்றால் இவர்களின் மனது எந்த நேரத்தில் எதை பற்றி யோசிக்கும் என்று அவ்வளவு எளிதாக நம்மால் கணித்து விட முடிவதில்லை அல்லவா?
அப்படி இவர்கள் எடுக்கின்ற இந்த முடிவினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை பற்றி சிறிதளவும் யோசிக்காமல், உன்னுடைய மனது என்ன பாடுபடும் என்று யோசிக்காமல், நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் எவ்வளவு பெரியது என்று யோசிக்காமல் சட்டென்று ஒரு முடிவினை எடுத்து அவர்கள் சென்று விடுகின்றார்கள். அதனால் அதிகப்படியான துன்பத்தை அடைந்தது நீ அல்லவா? அதனால் இப்பேற்பட்ட ஒரு எண்ணங்கள் நீ என்னவானாலும் பரவாயில்லை என்று நினைத்து உன்னை விட்டு விலகிச் சென்ற இந்த உறவுகளை பற்றி என் பிள்ளை நீ சற்று சிந்திக்கத்தான் வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் அவர்களினுடைய எண்ணங்களும் அவர்களினுடைய செயல்களும் எந்த அளவிற்கு உன் மீது இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. தேவையில்லாது இவர்களின் மீது அன்பினை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை உனக்கான நல்லதை நீ தொலைத்து விட்டாய். இதுதான் உண்மை. இதுபோல ஒரு உறவு உன் வாழ்க்கையில் இருந்து மீண்டும் உன்னை தேடி வருகிறது என்றால், இந்த கருப்பன் சொல்கின்ற உறவு அப்பேற்பட்ட ஒரு உறவாக இருந்தால் நிச்சயமாக அந்த உறவை ஒரு நாளும் மீண்டும் உன் அருகில் சேர்த்து விடாதே. நான் சொல்வதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமானவர்கள் மீண்டும் ஒன்றும் தெரியாதது போல உன்னிடத்தில் வருகிறார்கள் என்றால் இதைவிட அதிகமான ஒரு பிரச்சனைக்குள் உன்னை இழுத்துவிடப் போகிறார்கள் என்று அர்த்தம். இதைவிட ஒரு மிகப்பெரிய வேதனைக்குள் உன்னை தள்ளிவிடப் போகிறார்கள் என்று அர்த்தம். அது மட்டுமல்லாமல் அவர்கள் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகுந்த வேதனைக்குள்ளாக்கி உனக்கான துன்பத்தை கொடுக்க போகிறார்கள் என்று அர்த்தம். இதற்கு மேலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ வேதனைப்படாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை எல்லாம் எந்த அளவிற்கு உனக்கு கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதில் இருக்கின்ற உண்மை தன்மை என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். எல்லாமும் உன் வசமாக மாறப்போகின்ற நேரம், எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையாக போகின்ற நேரம், என் பிள்ளை நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். இது போன்றவர்கள் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள்.
என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி இதுவாகத்தான் இருக்கும் என்று உன் கருப்பன் நான் நம்புகின்றேன். யாராக இருந்தாலும் சரி, உன்னை காயப்படுத்திவிட்டு உன்னை பற்றி கவலைப்படாமல் சென்றிருந்தார்களானால் மீண்டும் உன்னை தேடி வருவதற்குரிய சூழ்நிலை அவர்களுக்கு வந்திருக்கிறது என்றால் உன்னுடைய அருமை என்னவென்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்று அர்த்தம். என் பிள்ளை, நீ இதற்காகத்தானே இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாய். உன்னுடைய அருமை புரியாதவர்கள் மீண்டும் அது தெரிந்து வரும் பொழுது என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் அதை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதில் மட்டும் கவனத்தோடு இருந்துவிடு. உனக்கானவை அத்தனையையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் சேர்க்கத்தான் போகின்றேன் என்பதனை என் பிள்ளை நீ மறக்காதே. இந்த கருப்பனின் அன்பினை பெற்றுவிட்ட உனக்கு இனி என்றென்றும் மனமகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் இனி நடக்க தொடங்கும். என் பிள்ளை பட்ட அத்தனை வேதனைகளுக்கும் நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும். கருப்பனின் அன்பு இருக்கும் வரை என்றும் உனக்கு வெற்றி மட்டுமே நிரந்தரம். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.